அன்பான வாடிக்கையாளர்களே, Kolathur Senthil Nagar Vivekananda main road Grace super market shop மிக மிக அருகில் தனி பில்டிங் விற்பனை. ஆயிரத்தி அறுநூத்தி முப்பது ஸ்கொயர் ஃபீட் லேண்டில் ground floor two bedroom hall kitchen மற்றும் டூ Car Parking. ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் three bedroom hall kitchen, second ஃப்ளோரில் ஒன் பெட்ரூம் ஹால் கிச்சன், இரண்டு போர்ஷன். Six Year's Building, சொந்த உபயோகத்திற்கு கட்டப்பட்ட வீடு. வீடு முழுவதும் ஆத்து மணலில் கட்டப்பட்ட வீடு. வாடிக்கையாளர்களே, ப்ராப்பர் CMDA Approved உள்ளது. South Facing. வாடிக்கையாளர்களே, கிரேஸ் சூப்பர் மார்க்கெட் மார்க்கெட்டிற்கு மிக மிக அருகில் மிக அருமையாக இருக்கின்றது தனி பில்டிங். வாங்க, சூப்பர் மார்க்கெட் மற்றும் நமது வீட்டை பார்க்கலாம். அன்புடன் அழைக்கின்றது SAFA PROPERTIES. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. Thank you. அன்பான வாடிக்கையாளர்களே, நாம் இருப்பது கொளத்தூர் செந்தில் நகர் சிக்னலில் லெஃப்ட் திரும்பினால் விவேகானந்தா மெயின் ரோட்டில் நாம் இருக்கின்றோம். இந்த road Vivekananda main row main road. இந்த இடத்தில் புதிதாக ஓப்பன் செய்த கிரேஸ் சூப்பர் மார்க்கெட் இந்த இடத்தில் நாம் இருக்கின்றோம். மற்றும் இந்த இடத்தில் இன்னொரு லேண்ட்மார்க்காக ஒய்பிஎம் பில்டிங் உள்ளது. வாடிக்கையாளர்கள், இங்கிருந்து மிக மிக அருகில் சூப்பர் பில்டிங் விற்பனைக்கு உள்ளன. வாடிக்கையாளர்களே, மிக அருமையான தனி பில்டிங் விற்பனைக்கு வந்துள்ளது. வாங்க பார்க்கலாம். அன்பான வாடிக்கையாளர்களே, கிரேஸ் சூப்பர் மார்க்கெட் மிக அருகில் இந்த அப்பார்ட்மெண்ட் ஃபார் சேல்.
வாடிக்கையாளர்களே, மொத்தம் இடத்தின் அளவு ஆயிரத்தி அறுநூற்றி முப்பது ஸ்கொயர் ஃபீட் இடத்தில் கிரவுண்ட் ஃப்ளோரில் டூ Car Parking மற்றும் டூ பெட்ரூம் ஹால் கிச்சன் ஒரு போர்ஷன் உள்ளது. ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் த்ரீ பெட்ரூம் ஹால் கிச்சன் ஒரு போர்ஷன் உள்ளது. செகண்ட் ஃப்ளோரில் ஒன் பெட்ரூம் ஹால் கிச்சன் இரண்டு போர்ஷன்கள் உள்ளன. Six years building, proper C M D A approval, main building south facing, fully ஆத்து மணலில் கட்டப்பட்ட வீடு. வீடு முழுவதும் ஆத்து மணலில் கட்டப்பட்ட தனி வீடு மற்றும் லிஃப்டிற்கு ப்ரொவிஷன் இடம் கொடுக்கப்பட்டுள்ளது. வாடிக்கையாளர்களே, ஓன் யூஸிற்காக, சொந்த உபயோகத்திற்காக கட்டப்பட்ட இந்த பில்டிங் விற்பனைக்கு உள்ளது. வாடிக்கையாளர்களே, செந்தில் நகர் சிக்னலிலிருந்து மிக அருகில், கிரேஸ் சூப்பர் மார்க்கெட் விவேகானந்தா மெயின் ரோட்டிற்கு மிக மிக அருகில் இந்த ஃபுல் அப்பார்ட்மெண்ட் ஃபார் சேல். வீட்டில் வீடு அனைத்து போர்ஷனும் குடியிருக்கிறார்கள். நேரடியாக வருபவர்கள் நேரில் பார்க்கலாம், வீட்டிற்குள் பார்க்கலாம். அன்புடன் அழைக்கின்றது SAFA PROPERTIES. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.